அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் seeman அவர்களை நீங்கள் விமர்சிக்க வேண்டும், அவருக்கு எதிராக கருத்துக்கள் சொல்ல வேண்டும் என்று ஐயா ஏகலைவன் கிட்ட யாரோ தொடர்ச்சியா ஒரு கும்பல் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதுக்கு ஐயா ஏகலைவன் அவர்கள் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. மறுப்பு தெரிவிச்சும் விடாத அந்த வினோத கும்பல் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, விவாதம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. seeman அவர்கள் திமுக எதிர்ப்பை விட்டுவிட்டார், seeman அவர்கள் தவெகவை மட்டுமே முழு நேரமாக எதிர்க்கிறார், தற்போதைய நடவடிக்கைகள் எல்லாம் சுத்தமாக சரியில்லை, அதனால் நீங்கள் சீமானை கட்டாயமாக எதிர்த்தே ஆக வேண்டும், அவருக்கு எதிராக கருத்துக்கள் சொல்லியே ஆக வேண்டும் என்று ஒரு கும்பல் விமர்சனம் செய்வதற்கு கூட்டம் ஆள் சேர்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு ஐயா ஏகலைவன் அவர்கள் பதில் கொடுக்க முடியாம ஒரு காணொலியை வெளியிட்டிருக்காரு. நான் ஏன் சீமானை எதிர்க்க மாட்டேங்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணம். 2009 அந்த காலகட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் தமிழ் தேசியத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் தமிழ் தேசியவாதிகள் அப்படின்னு சொன்னாலே பணபலத்தோடும் பதவி பலத்தோடும் இருக்கக்கூடிய திராவிடர்கள் எங்களை ரொம்ப கேவலமா பார்ப்பாங்க. எங்களால அதிகபட்சம் கூட்ட முடிஞ்ச கூட்டமே ஒரு 300 பேர், அதிகபட்சம் 400 பேர் தான் எங்களால கூட்ட முடியும். அதுக்கு மேல எங்களால கூட்டத்தை கூட்ட முடியல. அதற்கு பிறகாகத்தான் naamtamizharkatchi வருது. seeman அவர்கள் தியாகம் செய்து சிறைக்கு சென்று நூற்றுக்கணக்கான தம்பிகள் சிறை நிரப்பும் போராட்டத்தை செஞ்சு எது எதெல்லாம் தடைன்னு இருந்துச்சோ, குறிப்பாக எங்களுடைய தேசிய தலைவர் இன்னைக்கு பல பேர் மாவீரர் நாள் நடத்தலாம், நவம்பர் மாசம் 26ஆம் தேதி மாவீரர் நாள் மாநாடு நடத்தலாம், எல்லாம் பண்ணலாம். இன்னைக்கு தலைவரை தூக்கலாம், அன்னைக்கு தடை. வைகோ தலைவரை, தேசிய தலைவர் தூக்கி பிடிச்ச வைகோ கைவிட்டுட்டாரு, தலைவரை தூக்குறது இல்ல. திருமாவளவன் விட்டுட்டாரு. எல்லாருமே பயந்துகிட்டு தூக்காம இருந்த அந்த காலத்துல seeman அவர்கள் தான் தூக்குனாரு. எது தடைன்னு இருந்துச்சோ அந்த தடையை உடைச்சி இன்னைக்கு கட்சியை ஆரம்பிச்சு naamtamizharkatchi தமிழ் தேசியம் என்றால் 20,000 30,000 பேர்த்த கூட்டி நிறுத்துறாரு. ஒரு செய்தியை கடத்தணும் அப்படின்னா தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா மட்டும் இல்ல உலக அளவுல டக்குன்னு ஒரு நிமிஷத்துல கொண்டுட்டு போய் சேர்க்கிறாங்க. அந்த அளவுக்கு வலிமையா இன்னைக்கு நம்ம ஒரு பவரா வந்திருக்கோம். எந்த இடத்துல திராவிடர்கள் பணபலத்தோடும் பதவி பலத்தோடும் எங்களை கேவலமா பார்த்தாங்களோ அதே திராவிடர்கள் இன்னைக்கு தமிழ் தேசியத்தை பத்தி நடுங்குறாங்க. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறாரு seeman. இந்த இடத்துல seeman இல்லைன்னா வேற யாரு இருந்தாலும் விலைதான் போயிருப்பாங்க, துரோகியா தான் மாறி இருப்பாங்க. இன்னைக்கு பல பேரு துரோகியா தான் மாறி நிக்கிறாங்க. இவ்வளவு தியாகங்களை செய்து சிறை நிரப்பும் போராட்டத்தை செய்து மக்கள் போராட்டத்துக்காக களத்துல நின்று வளர்ந்த ஒரு கட்சியை நேற்றைக்கு கட்சி தொடங்கிய விஜய் வீழ்த்தி விடுவார், விஜயின் வருகையால் seeman கட்சி காலி என்று naamtamizharkatchiயில் பயணித்த முன்னாள் நிர்வாகிகளை பேசுவது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. இதுதான் திராவிடத்தின் சதி என்று ஏகலைவன் அவர்கள் தெளிவா சொல்றாரு. அதாவது தமிழ் தேசியவாதிகள் இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே மோதிக்கிறது ரொம்ப தப்பு, நிதானமா இருக்கணும்னு சொல்றாரு. நாங்கள் இந்த மாதிரி மோதிக்கணுங்கிற எண்ணம் கொண்டவர்கள் அல்ல, எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், பயணிக்கணும்னு தான் நாங்க நினைக்கிறோம். இப்படி ஒரு ஏற்கனவே ஒரு கட்சி இருக்கு, தமிழ் தேசியம் வலிமை அடைஞ்சு இருக்கும்போது இன்னொருத்தர் போய் ஒரு தனியாக அமைப்பு ஆரம்பிக்கிறாரு. சரி, ஓகே, naamtamizharkatchiக்கு அடுத்தபடியாக இன்னொரு அமைப்பு வேணும், கட்சி வேணும், எல்லாமே வேணும், தப்பு இல்லை. naamtamizharkatchiயிலேருந்து வெளியே போய் அதிமுகவிலையும் சேர்ந்துக்கிட்டு தமிழக வெற்றி கழகத்திலையும் சேர்ந்துக்கிட்டு naamtamizharkatchiக்கு எதிராகவே ஒரு கும்பல் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கு.
அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சியில போய் ஒரு கும்பல் இணைஞ்சுக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக பேசுறாங்க. பொது எதிரியான திமுகவை வீழ்த்தணும்னு சொல்ற ஒரு கும்பல் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியில சேர்ந்துகிட்டு அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் எதிர்த்து தான் ஆக வேண்டும். அதுக்காக தான் சில பிழைப்புவாதிகளை நாங்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். ஐயா அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தாரு, அதுல பல வரலாறுகளை சொல்லியிருந்தாரு. கடந்த காலத்துல உளவுத்துறையுடைய செயல்பாடுகள் எப்படி, அவங்க எப்படி கண்காணிச்சாங்க, எங்களை எப்படி அடக்குமுறை பண்ணாங்க, ஒரு கூட்டம் கூடக்கூடாது, ஒரு துண்டறிக்கை அடிக்கிறதுக்கு கூட அனுமதி கிடையாது அப்படின்னு மிக தெளிவான ஒரு 10 ஆண்டு கால வழியை வந்து ஒரு 30 நிமிஷ காணொலியில பேசியிருந்தாரு. அந்த காணொலியை பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மீது குற்றம் சொல்றாங்க இல்லையா, வெளியில போய் உட்காந்துக்கிட்டு இந்த கட்சியை வச்சே வளர்ந்தாங்க, இந்த கட்சியில இருந்ததுனாலதான் முகம் தெரிஞ்ச நபர்களா மாறினாங்க, வெளியில போயிட்டு சொல்றாங்க இல்லையா, அவர்களுடைய இந்த அயோக்கியத்தனம் நமக்கு தெரியும். அதுல ஐயா ஏகலைவன் அவர்கள் வேதனையோடு ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. நாங்கள் தமிழ் தேசியவாதிகள், திராவிடத்துக்கு எதிராக ஏதாவது கருத்து பேசிட்டோம் அப்படின்னா உடனடியாக எங்கள் மீது அடக்குமுறைகள் ஏவப்படும். எங்களுக்கு பதிலாக திராவிடமே ஒரு தமிழ் தேசியவாதியை உருவாக்கி அந்த கூட்டத்துக்கு தலைவனா நிறுத்தும். அந்த கூட்டத்துக்கு தலைவனா நிறுத்தக்கூடிய ஆள் யாருன்னு ஸ்கிரீன்ல காட்டுறாரு ஐயா ஏகலைவன் அப்படின்னா வீரமணியமும் சுபவீர பாண்டியனையும் காட்டுறாரு. அன்னைக்கு வந்து வீரமணியமும் சுபவீர பாண்டியனையும் ஒரு போலி தமிழ் தேசியவாதிகளை உருவாக்கி திராவிடத்துக்கு உட்பட்டதுதான் தமிழ் தேசியம் என்று பேசணும், திராவிடத்தில் இருந்துதான் தமிழ் தேசியம் வந்ததுன்னு தான் பேசணும், அதை தாண்டி நீ பேசிடக்கூடாது. திராவிடத்துக்கு விமர்சிச்சுன்னா உன் மேல அடக்குமுறை பாயும், நீ அந்த இடத்துல வேற ஆளு போட்டுருவாங்க, திராவிடமே ஒரு தமிழ் தேசியவாதி உருவாக்கி அந்த இடத்துல போட்டுருவாங்க. அன்னைக்கு வந்து வீரமணி சுபவீர பாண்டியன்னு சொல்றீங்க, இன்னைக்கு அதே மாதிரி ஆள் இருக்காது, அதே மாதிரி துரோகங்கள் நடக்காதுன்னு நாங்க சொல்ல முடியாதா, நினைக்க கூடாதா? அப்படிதான் இன்னைக்கு பல பேர் கிளம்பி இருக்காங்க. விமர்சிக்கவே வேண்டாம் என்று நாங்கள் சொல்லவில்லை. விமர்சனம் என்பது அண்ணன் சீமானுக்கு அப்பாற்பட்டதும் இல்லை, எங்களுக்கு அப்பாற்பட்டதும் இல்லை, ஏகலைவனுக்கு அப்பாற்பட்டதும் இல்லை, ஏன் தேசிய தலைவருக்கு அப்பாற்பட்டதும் இல்லை. விமர்சனம் பண்ணலாம். அதுக்காக ஒரு கட்சிக்காக நாங்கள் நிதி கொடுத்தோம், 10,000 ரூபாய் கொடுத்தேன், இந்த கட்சிக்காக நான் 10,000 ரூபாய் கொடுத்தேன்ப்பா அப்படின்னு வெளியில போய் உட்காந்துக்கிட்டு கொடுத்ததை சொல்லி காட்டுறதுங்கிறது எவ்வளவு அயோக்கியத்தனமானது பிரியகுமாருக்கு தான். எதுக்குடா மூணாவது நாளா பிரியகுமாரை பத்தி பேசுறேன்னா, சரியான ஆம்பளையா இருந்தீங்கன்னா நான் 10,000 ரூபாய் கட்சி நிதிக்கு கொடுத்தேன் அப்படின்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடுற ஜிபேவை, சரியான ஆம்பளையா இருந்தீங்கன்னா அந்த கொடுத்த தேதியில நீ கொடுத்ததா சொல்லப்பட்ட தேதி இருக்குல்ல, அந்த தேதியில இருந்து இன்றைய தேதி வரைக்கும் உன்னுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து போடு. அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தாலே அது ஒரிஜினல் உன்னோடதுதானே நான் கண்டுபிடிச்சிருவேன். ஏன் அப்படின்னா யூஎஸ்டின்னு ஒன்று இருக்கு, யுனைடெட் ஸ்டேட் டாலர்ஸ். யூடியூப்ல இருந்து வரக்கூடிய அமௌண்ட்லாம் அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். யூடியூபுக்கு நீ எந்த அக்கௌண்ட் கொடுத்துருக்கியோ அந்த அக்கௌண்ட்டோடைய ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து போடு. நீ யூடியூப்ல இருந்து வர காசு அது உங்க உழைப்பு, நீங்க காணொலி போட்டிருக்கீங்க, அதை நான் தப்பு சொல்லலை. அந்த அக்கௌண்ட்ல யூடியூப்ல இருந்து வந்தது இல்லாம அங்கங்க இருந்து எவ்வளவு வந்திருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். சரி, ஓகே. இப்ப udanevizhithamizha பிரியக்குமார் காசு கொடுத்தா சொல்றாரு, உங்களுடைய காசை நான் திருப்பி தரேன் அப்படின்ட்டு ஒரு 3 பேரு முன் வந்திருக்காங்க. 3 பேரை தான் நான் பார்த்தேன். யார் யாருன்னா ஒரு நிமிஷம். வினோத், தர்சன் யோகா அண்ட் அருள்மொழி. வினோத் என்பவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எவ்வளவு வாங்க கொடுத்தேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்றேன். தர்சன் யோகாவும் அதை தான் சொல்றாரு, அருள்மொழி அவர்களும் அதை தான் சொல்றாரு. நீ கொடுத்த காசை நான் திருப்பி தர தயாரா இருக்கேன், உன்னோட வங்கி கணக்கு சொல்லு, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கான்ட்டாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அப்படிலாம் கொடுக்க முடியாது. கொடுத்த அந்த நாம் தமிழர் கட்சிக்கு 10,000 ரூபாய் நிதி கொடுத்தேங்கிற ஸ்கிரீன்ஷாட்டை என்னைக்கு அவர் போட்டாரோ அன்றைய தினத்திலிருந்து இன்னைய வரைக்கும் அவர் அவருடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து போட சொல்லுங்க. பொய்யா கூட இருக்கலாம், வேற யாருக்கும் 10,000 ரூபாய் அனுப்பிட்டு நம்பர் அனுப்புனேன் கொடுத்தேன் அந்த மாதிரிலாம் கொடுத்து எப்படிலாம் கொடுக்க முடியாதுங்க. இந்த 10,000 ரூபாய் தெருவில் கிடக்கு, நீ ஸ்டேட்மெண்ட் எடுத்து போடு, உன் காசு உண்மையிலே நீ கொடுத்துருக்க, நாம் தமிழர் கட்சிக்காக நான் கொடுத்துருக்கேன், இந்த தேதியில இப்படி கொடுத்துருக்கேன் ஸ்டேட்மெண்ட், ஜிபே ஸ்கிரீன்ஷாட்டெல்லாம் நம்ப முடியாது, எடுத்து போடு. உங்களுக்கு காசை அவங்க மட்டும் தரேன்னு சொல்லல, நாங்களும் சேர்த்து போட்டு தந்துடுறோங்கிறோம். உன் காசை கொடுத்துட்றோம்ப்பா சாமி, உன் காசை வச்சு இங்க ஒன்றும் பண்ணலப்பா, இந்த மாதிரி ஆட்களோட காசு எங்களுக்கு தேவை கிடையாதுப்பா. நீ தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவா பேசுற, அதிமுக கூட்டணிக்கு ஆதரவா பேசுற. புகழேந்தி மாறன் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியில் ஒன் ஆஃப் the உறுப்பினரா இருக்காரு. நீங்க எல்லாம் முதல்ல யாரு? அவங்க திமுக கூட்டணியில் இருக்காங்க, நீ அதிமுக திமுக வீழ்த்தணும், பொது எதிரி திமுக வீழ்த்தணுங்கிற அந்த கூட்டணியில இருக்கிறவன் உனக்கு சப்போர்ட் பண்றான். இந்த காசை திருப்பி தரேன்னு சொன்ன ஒரு நபருக்கு புகழேந்தி மாறன் பதில் கொடுக்குறாரு. அப்ப காசை கொடுத்துருவா, அவரோட உழைப்பெல்லாம் என்ன பண்றது? இதெல்லாம் வந்து அன்வான்ட் கொஸ்டின் தானே. எது இப்ப காசு கொடுத்துருக்கேன்னு சொன்னது அதையும் விமர்சனம் பண்றானுங்க. காசை திருப்பி கொடுத்துடுறோம்ப்பா அப்படின்னு சொன்னா அப்ப உழைப்பு எப்படி கொடுப்பீங்க? வேணா உன் வீட்டு வரப்புல வந்து நான் ஒரு 2 நாள் வேலை செஞ்சு கொடுத்துட்டு வரட்டுமா? சொல்லுங்கடா. உங்க வீட்டு வயல்ல வந்து வரப்பு வெட்டுற வேலை 2 நாள் செஞ்சு கொடுத்துட்டு வரட்டுமா நானு? என்ன சொல்லி நாம் தமிழர் கட்சி தம்பிகள் 10 பேர்த்த அழைச்சிட்டு உங்க வீட்டு வயல்ல வந்து 10 நாள் வரப்பு வெட்டி கொடுத்துட்டு வரோம். உழைப்பை எப்படி மயிரில் திருப்பி தர முடியும்? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்ப விமர்சனம் பண்ணணும், அடிக்கணும், அட்டாக் பண்ணணுங்கிறது மட்டும்தான் உங்களோட நோக்கமா இருக்கே ஒழிய வேற என்ன? அப்ப யார்கிட்ட நீங்க காசு வாங்கிட்டு பேசுறீங்க? லூப்பு கிட்ட காசு வாங்கிட்டு பேசுறீங்க இல்ல எவங்கிட்ட பேசுறீங்க? எவங்கிட்ட காசு வாங்கிட்டு பேசுறீங்க? கூட்டணிக்கு போகணுமா? கூட்டணி தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல 13 பேர்த்த சுட்டு கொன்ன இந்த அதிமுகவோட கூட்டணிக்கு போகணுமா, இல்ல லட்சக்கணக்கான மக்களை கொன்ன திமுகவோட கூட்டணிக்கு போகணுமா? ரெண்டுமே சரியில்லை, ரெண்டுக்கும் மாற்றுன்னு தான் கட்சி ஆரம்பிக்கிறது. அப்புறம் கூட்டணிக்கு போகணுமா? என்னங்கடா உங்க பிரச்சனை? அப்ப ஏகலைவன் ஐயா அவர்களை நீ விமர்சிக்க கூப்பிடுற அப்படின்னா நீ விமர்சிக்கிறதுக்கு ஆள் சேர்க்கிற, அப்போ உனக்கு கொள்கை கோட்பாடு எதுவும் இல்லை. இப்ப சீமானை விமர்சிக்கணும், அது மட்டும்தான் உன்னுடைய முழு நேர டார்கெட்டா இருக்குன்னா அப்ப நீ வந்து யாரு? நீ தாண்டா துரோகி. விமர்சனம் பண்ற எல்லாருமே துரோகி கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நானே கூட நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த இடத்துல இந்த கருத்து சரியில்லை அப்படின்னு சொல்லலாம், அது பேர் துரோகம் கிடையாது. சீமானை மட்டுமே விமர்சிக்க வேண்டும் என்று சீமானை வச்சே வளர்ந்துட்டு இங்கேயே இருந்துட்டு பொழப்பு நடத்திட்டு இன்னைக்கு வெளியில போய் வேற பொழப்பு கிடைச்சிருச்சுன்னு இங்க திட்டிக்கிட்டு இருக்குன்னா இந்த செயலுக்கு பெயர் துரோகம் என்றுதான் எல்லோரும் சொல்வார்கள். அதைத்தான் நீ செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.